காசாவில் உள்ள டேர் எல் பலாக் நகருக்கு கிழக்கே israel பீரங்கி தாக்குதல். காசா மீது israel தொடர் குண்டுவீச்சு. ஏமனிலிருந்து இஸ்ரேலுக்கு பறந்த ஏவுகணை இஸ்ரேலில் அலறிய எச்சரிக்கை சைரன்கள். அதானி வழக்கு விவகாரம் அமெரிக்க நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. தென்கொரிய முன்னாள் ஜனாதிபதியை கைது செய்ய நடவடிக்கை. எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் சேவையை முறியடித்த சீனா. கட்டடத்தில் மோதிய அமெரிக்க விமானம், பலர் உயிரிழப்பு. Chile நாட்டில் பூமியிலிருந்து 104 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம். துறைச்சகதிகள் முகாம் மற்றும் மத்திய காசாவில் உள்ள டேர் எல் பலாக் நகருக்கு கிழக்கே பீரங்கி தாக்குதல்கள் நடைபெற்று வருவதாக அல் ஜசீரா அரபு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கரையோரத்தில் நிறுவப்பட்டுள்ள இஸ்ரேலிய துப்பாக்கி படகுகள் வடக்கில் காசா நகருக்கு அருகிலுள்ள கரையோரத்தில் துப்பாக்கிச் சூடு நடத்துவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் காசாவில் கான்ஜூனிஸில் உள்ள நாசர் மருத்துவமனையில் உள்ள குழந்தை மருத்துவ பிரிவு அதன் திறனை தாண்டி செயல்பட்டு வருவதாகவும், புதிதாக பிறந்த குழந்தைகளின் தீவிர சிகிச்சை பிரிவு சுவாச தொற்று, நீரிழப்பு மற்றும் முன்கூட்டியே பிறந்த குழந்தைகளுக்கு சிகிச்சை அளித்து வருவதாகவும் மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த நிலையில் MSF அவசரகால ஒருங்கிணைப்பாளர் பாஸ்கேல் கொய்சார்ட் கூறுகையில், காசாவில் குளிர்காலம் ஆரம்பமானது சிதைந்த கூடாரங்கள் மற்றும் பிரதேசத்தில் இஸ்ரேலின் போரினால் இடம்பெயர்ந்த மக்களுக்கு வேறு எந்த தங்குமிடமும் இல்லை. அவை பிறப்பதற்கு முன்பே குழந்தைகளின் வாழ்க்கையை அச்சுறுத்தும் விதிவிலக்கான நிலைமைகளை உருவாக்கியுள்ளன. கருப்பைக்கு வெளியே அவர்களின் வாழ்க்கை தொடங்குவதற்கு முன்பே குழந்தைகள் நோய் மற்றும் இறப்பு அபாயத்தில் உள்ளனர் என்று கொய்சார்ட் குறிப்பிட்டுள்ளனர். பிறந்தவுடன் குழந்தைகள் உடனடி மற்றும் தீவிர சவால்களை எதிர்கொள்கின்றனர். குளிர்காலத்தில் குளிரில் இடம்பெயர்ந்து போதுமான வெப்பம், தங்குமிடம் அல்லது சுகாதார வசதிகள் இல்லாமல் israel தொடர்ந்து காசா மீது குண்டு வீசி அத்தியாவசிய பொருட்களை பகுதிக்குள் நுழைவதை தடுக்கிறது என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஏமனிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை இன்று காலை மத்திய israel மீது பறப்பதை காட்டும் காணொலி சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டது. தொலைதூரத்தில் இஸ்ரேலிய எச்சரிக்கை சைரன்கள் அலறுவது போல் ஏவுகணை மறைவதற்கு முன் வானத்தில் ஒரு பிரகாசமான ஒளி வீசுவது போல் வீடியோ தோன்றுகின்றது. அல் மயாதீன் செய்தி நிறுவனத்தால் பகிரப்பட்ட இந்த வீடியோ ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள கல்கிலியாவிலிருந்து பதிவு செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. மேலும் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரே இரவில் ஏமனிலிருந்து ஏவப்பட்ட சமீபத்திய ஏவுகணை அமெரிக்க ராணுவத்தின் மேம்பட்ட terminal high altitude area defence சிஸ்டத்தின் தோல்வியை எடுத்துக் காட்டுகிறது என்று ஹவுதி அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். காசா மீதான இந்த ஆக்கிரமிப்பின் வாழ்க்கையில் கடந்து செல்லும் ஒவ்வொரு புதிய நாளும் ஜேர்மன் ஆயுதங்களின் வளர்ச்சி மற்றும் சியோனிஸ்டுகள் மற்றும் அமெரிக்கர்களுக்கு மற்றுமொரு தோல்வியை குறிக்கிறது என்று ஹவுதி ஊடக அதிகாரத்தின் மூத்த உறுப்பினரான நஸ்ருதீன் அமர் எக்ஸில் பதிவிட்டுள்ளார். ஹைபர்சோனிக் வேகத்தில் பயணிக்கும் ஏவுகணைகளிலிருந்து எந்த அமைப்பும் தன்னை நம்பத்தகுந்த முறையில் பாதுகாக்க முடியாது என்பதை israel உணர வேண்டும், எனவே காசா மீதான போரை நிறுத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நிலையில் ஏமனிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை israel வான் எல்லைக்குள் நுழைந்த போது அதை israel ராணுவம் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ராணுவத்தின் கூற்றுப்படி மத்திய இஸ்ரேலில் உள்ள மோடியின் பகுதியில் விழுந்து அழிக்கப்பட்டு ஏவுகணையிலிருந்து துண்டுகளை அனுப்பும் வெடிப்பின் விளைவாக ஏவுகணை இடைமறிப்பாளர்கள் சுடப்பட்டனர். ஏவுகணை இஸ்ரேலிய ஆம்புலன்ஸ் சேவையுடன் நெருங்கிய போது மத்திய மற்றும் தெற்கு israel முழுவதும் வான்வெளி தாக்குதல் சைரன்கள் ஒலித்தது என தெரிவித்துள்ளனர். தென்கொரிய முன்னாள் ஜனாதிபதி ஜூன் சுக் ஜோலை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் காவல்துறையினர் அவரது இல்லத்திற்கு சென்றுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் தெரிய வருகையில் எக்ஸ்க்ளூசிவ் கிளப் 2025 கடுமையான ராணுவ சட்டத்தினை அமுல்படுத்தியதை அடுத்து தென்கொரியாவின் ஜனாதிபதி பதவியிலிருந்து ஜூன் சுக் ஜோல் நீக்கப்பட்டார். இந்த நிலையில் ஜூன் தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வதற்காக விசாரணை அதிகாரிகள் முன் பிரசன்னமாகுமாறு அவருக்கு அறிவித்தல் விடுக்கப்பட்டது. இதற்கு பதிலளிக்க மறுத்ததை அடுத்து நீதிமன்றம் இந்த வார முற்பகுதியில் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பித்தது. இதற்கமைய ஜூன் சுக் ஜோலை கைது செய்வதற்காக அதிகாரிகள் அவரது இல்லத்திற்கு பிரவேசித்துள்ள நிலையில் ஜூன் கைது செய்யப்படுவதனை தடுக்கும் முயற்சியில் அவரது ஆதரவாளர்கள் ஈடுபட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதானி லஞ்ச புகார் தொடர்புடைய அனைத்து வழக்குகளையும் ஒரே நீதிபதி அமர்வு விசாரணை நடத்துவதற்கு அமெரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் 2020 முதல் 2024 வரையிலான காலகட்டத்தில் சூரிய ஒளி மின்சாரம் விநியோகம் ஒப்பந்தங்களை பெறுவதற்காக இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததை மறைத்து அமெரிக்காவிடம் முதலீடுகளை பெற்றதாக அமெரிக்க நீதிமன்றத்தில் கௌதம் அதானி உள்ளிட்டோருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த வழக்கில் தொழிலதிபர் கௌதம் அதானி, அவரது உறவினர் சாகர் அதானி, வினித் ஜெயின், ரஞ்சித் குப்தா, சௌரவ் அகர்வால் உள்ளிட்ட 7 பேரின் பெயர்கள் குற்றப்பத்திரிகையில் சேர்க்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் அதானி மற்றும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக அமெரிக்க நீதித்துறை குற்ற வழக்கு தொடுத்துள்ள நிலையில் அமெரிக்க பங்கு பரிவர்த்தனை பாதுகாப்பு ஆணையம் தரப்பில் 2 சிவில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மீண்டும் இந்த 3 வழக்குகளும் அமெரிக்க நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இவை அனைத்தையும் ஒரே நீதிபதி அமர்விற்கு மாற்றி நியூயார்க் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீதித்துறை செயல்திறனை மேம்படுத்தும் நோக்கிலும் 3 வழக்குகள் வெவ்வேறு அமர்வில் விசாரிக்கப்படும் பட்சத்தில் விசாரணை திகதிகளில் முரண்பாடு ஏற்படுவதை தவிர்க்கும் நோக்கிலும் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் தகவல் தொடர்பு வலையமைப்பின் சேவையை சீனா முறியடித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் செயற்கைக்கோள் மற்றும் லேசர் தகவல் தொடர்புகளை பயன்படுத்தி 6G தொழில்நுட்பத்தில் சீனா அமைத்துள்ளது. செயற்கைக்கோளிலிருந்து லேசர் மூலம் தரையிலுள்ள வலையமைப்புடன் தரவுகளை 100 ஜிகாபிட் அதிவேகத்தில் அடைந்ததை நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. இது நிறுவனத்தின் முன்னைய சாதனையை 10 மடங்கு வேகத்தில் முறியடித்தது. சோதனையின் போது செயற்கைக்கோளிலிருந்து டிரக்கில் உள்ள ஆப்டிகல் டெலஸ்கோப்பிற்கு ரிமோட் சென்சிங் படங்கள் அனுப்பப்பட்டன. இந்த நிலையில் சீனாவின் அமைப்பு சுமார் 20 கிலோ எடை கொண்டது. ஆனால் தரையலகு ஒரு ட்ரக்கில் பொருத்தப்படலாம் மற்றும் மொபைல் ஆகும். அதாவது இதுவரையான பயன்பாடுகளுக்கு வழிவகுக்கும் எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் இப்போது சீனா முன்னேற்றம் அடைந்துள்ளதால் பின்னடைவில் உள்ளது. மேலும் சீனாவின் இந்த சோதனையில் தரவு விகிதம் வினாடிக்கு 10 ஜிகாபைட்டை எட்டியுள்ளது.
இது பாரம்பரியமாக செயற்கைக்கோள் தொடர்புக்கு பயன்படுத்தப்படும் ரேடியோ அதிர்வெண் இணைப்புகளை விட 10 மடங்கு அதிகமாகும் என்று நிறுவனத்தின் லேசர் தகவல் தொடர்பு தொழில்நுட்ப இயக்குநர் வாங் சிங் சிங் கூறியுள்ளார். ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் தகவல் தொடர்புகளை இதுவரை தரையில் உள்ள இணைய கேபிள்களுடன் நேரடியாக தகவல்களை அனுப்பவில்லை. செயற்கைக்கோள் தட்டுக்கள் மூலம் தரையிலிருந்து தகவல் தொடர்புகளை பயன்படுத்துவதே இதுவரை பயன்பாட்டில் உள்ளது. அடுத்த ஆண்டு MIT-யால் உருவாக்கப்பட்ட நாசாவின் டெராபைட் இன்ட்ராடெட் டெலிவரி அமைப்பு 200 ஜிகாபைட் சாதனையை எட்டியுள்ளது. ஆனால் சாங்குவாங் செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தின் அமைப்பு கணிசமான நன்மையை கொண்டுள்ளது. அமெரிக்க நாட்டின் கலிபோர்னியாவில் சிறிய ரக விமானம் ஒன்று வர்த்தக கட்டிடத்தில் மோதிய நிலையில் விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் குறித்த விபத்தில் 18 பேர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்ற நிலையில் இருவர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 8 பேர் காயங்களுக்கு சிகிச்சை பெற்றுக் கொண்டதாக புல்லர்டன் காவல்துறை அதிகாரிகள் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளனர். விபத்தில் சிக்கியது ஒற்றை என்ஜின் கொண்டு RV-10 ரக விமானம் என்று பெடரல் ஏவியேஷன் சார்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விபத்து ஏற்பட என்ன காரணம் என்பது குறித்து எந்த தகவலும் இதுவரை வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தென் அமெரிக்காவின் மேற்கில் அமைந்துள்ள Chile நாட்டில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது என்று ஐரோப்பிய நிலநடுக்கவியல் துறை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் குறித்த நிலநடுக்கமானது பூமியிலிருந்து 104 கிலோமீட்டர்கள் ஆழத்தில் ரிக்டர் அளவில் 6.1 பதிவாகியுள்ளது. மேலும் நிலநடுக்கம் காரணமாக பொருள் சேதமோ அல்லது உயிரிழப்புகள் குறித்தோ இதுவரை எவ்வித தகவலும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சீனாவில் HMPV அல்லது மெடானியூமோ என அழைக்கப்படும் வைரஸ் பரவி வருகின்றது. மேலும் தெரிய வருகையில் கடந்த சில நாட்களாக கடுமையான காய்ச்சல் உள்ளிட்ட அறிகுறிகளுடன் மருத்துவமனைகளில் ஏராளமான மக்கள் குவிந்து வருகின்ற நிலையில் நுரையீரல் தொற்று பாதிப்புடன் மருத்துவமனைகளில் நாள்தோறும் நூற்றுக்கணக்கான மக்கள் வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் HMPV எனப்படும் ஹியூமன் மெடானியூமோ வைரஸ் பாதிப்பே இந்த நிலைக்கு காரணம் என்று தெரியவந்துள்ளது. இதுவரை அவசர நிலையாக சீன சுகாதாரத்துறை மூலமாகவோ அல்லது உலக சுகாதார அமைப்பாலோ அறிவிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரோஹித் சர்மா சிட்னி டெஸ்ட் போட்டியிலிருந்து திடீரென விலகியுள்ளார். இந்தியா ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் போட்டி சிட்னியில் இன்று காலை 5 மணிக்கு தொடங்கியது. இந்த நிலையில் இந்த போட்டியில் இந்திய அணித் தலைவராக பும்ரா செயல்படுகின்றார். ரோஹித் சர்மாவுக்கு பதிலாக அணியில் சுப்மன் கில் மீண்டும் இடம் பிடித்துள்ளார். மேலும் அணித் தலைவராக இருந்த ரோஹித் சர்மா சிட்னி டெஸ்ட் போட்டியிலிருந்து திடீரென விலகியுள்ளார். ஏற்கனவே இந்த போட்டியில் ரோஹித் விளையாட மாட்டார் என தகவல்கள் வெளியாகி இருந்த நிலையில் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் கவுதம் கம்பீருடன் ரோஹித் சர்மாவிற்கு முரண்பாடு ஏற்பட்டதாக தகவல் வெளியாகி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.